பார்த்திங்கன்னா வந்து ஒரு 2 வீடியோ பார்த்து நான் ஆடு வளர்க்க போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கான வீடியோ தான் இது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா குட்டி அப்புறம் வந்து ஆடுகள் வந்து வேகமாக வளர என்னென்னலாம் செய்யணும் அப்படிங்கிறத அந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். என் சேனலை முத முத பார்க்குறீங்கன்னா என் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். ஓகேங்க, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக்கும் பண்ணிடுங்க, ஒரு ஷேர் பண்ணிடுங்க. வீடியோக்குள்ளே போகலாமா? இன்றைக்கி பார்த்திங்கன்னா வந்து குட்டி வந்து வேகமாக வளரணும். அதாவது பிறந்த குட்டியிலேருந்தே நம்ம வந்து வளர்க்குறத பொறுத்து தான் அது ஆடு வந்து எவ்வளோ வந்து பெருசாக வளருதுங்கிறது வந்து அமையும். நம்ம குட்டியிலேருந்தே நல்லா வளர்க்கும்போது ஆடு வந்து நல்ல தரமான ஆடாக வளர்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. இப்போ வந்து நம்ம குட்டி எப்படி வளர்க்கணும் அப்படிங்கிறது தான் வந்து நான் டீட்டெயிலாக சொல்ல போகிறேன். இது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், நீங்கள் வேணால் எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து ஃபஸ்ட்டு குட்டி வந்து போட்டுருச்சு அப்படின்னா ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நம்ம என்ன செய்வோம்னா அதுக்கு வந்து நல்லா அந்த இதெல்லாம் எடுத்து விட்டுட்டு குட்டியை வந்து ஃபஸ்ட்டு எடுத்தோன்னா பால் குடிக்க விடணும். அது வந்து பால் குடிக்க குடிக்க கொஞ்சம் வந்து நல்லா வளர்கிறதுக்கு வந்து ஆரம்பிக்கும். கண்டிப்பாக 1.5 மாதம் வரைக்கும் அதுக்கிட்ட தாயாடுக்கிட்ட பால் குடிக்க வைக்க இருக்கணுங்க. 1.5 மாதத்துக்கு அப்புறம் தான் சின்ன சின்ன கொலைகள் அதெல்லாம் வந்து கொடுக்க ஆரம்பிக்கணும். அந்த 1.5 மாதத்துக்குள்ளேயுமே என்னென்னலாம் பண்ணணும்னா குட்டிகளை வந்து ஃபஸ்ட்டு நல்லா பால் குடிக்க விடணும். அதே மாதிரி வந்து தாயாடுக்கிட்ட வந்து ரொம்ப நேரம் விடாமல் இப்போ வந்து குடிக்கிற நேரம் மட்டும் விட்டுட்டு மற்ற நேரம் வந்து ஒரு குட்டி தொழுவுலையோ இல்லை மேய்ச்சலுக்கு போயிடுச்சுன்னா அந்த ஆடு வந்து மேய்ச்சலுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் தான் கொடுக்கும். பட் ஆனால் நீங்கள் அங்கேயே இருக்குது அப்படின்னா அந்த குட்டியை மட்டும் கொஞ்சம் வந்து தனியாக பிரித்து குட்டி தொழுவில் அடைச்சிட்டு பால் குடிக்கிற நேரத்தில் மட்டும் வெளியே திறந்து விட்டு அதுக்கு குடிக்க வச்சு பழகணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா வேகமாக வளரணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கிறீங்க. அதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு 7 நாள் இல்லாட்டினா ஒரு 2 வார கணக்கில் பார்த்திங்கன்னா அதுக்கு குடற்புழு நீக்க மருந்து வந்து குட்டிகளுக்கு வந்து கொடுக்கணும். கொடுக்கும்போது என்ன பார்த்திங்கன்னா அது வந்து நல்லா வந்து பால் குடிக்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி வந்து வேகமாக வளரவும் ஆரம்பிக்கும். நீங்கள் வந்து குட்டிகள் வந்து வளரணும் அப்படின்னு நினைக்கும்போது குட்டிகள் வந்து சில குட்டிகள் வந்து மண்ணை திங்கும். அதையும் வந்து மண்ணை திங்க விடாமல் பார்த்துக்கணும். கழிசல் வராமல் பார்த்துக்கணும். ஏன்னா ஆடு வந்து நிறைய இலைத்தழைகள் என்னென்னமோ வந்து மேய்ஞ்சிட்டு வரும். அதெல்லாம் வந்து பாலாக மாறும்போது சின்ன குட்டிகளுக்கு வந்து அது ஒரு கழிசல் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. மண்ணை திங்கிறனாலையும் அதுக்கு வந்து கழிசல் வரும் குட்டிகளுக்கு. பால் குடிக்காமையும் போகும் மண்ணை திங்கிறனால. அதனால் வந்து இந்த பிரச்சனைகள்லாம் இருக்கும்போது குட்டிகளை வந்து குட்டி தொழுவில் வந்து நல்லா அடைச்சி போட்டிங்கன்னா கொஞ்சம் அது வந்து பால் குடிக்கிறதுக்கு அப்புறம் வந்து இது பண்ணுறதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். குட்டிகளை வந்து நல்லா ஒரு அந்த 1.5 மாதம் வரைக்கும் நல்லா வந்து கவனித்தாலே போதும். அது வேகமாக அடுத்து வளர கொலை கடிக்கிற ஸ்டேஜில் வந்து அது நல்லா வேகமாகவே வளர ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா பிறந்த குட்டியிலேருந்தே அதுக்கு வேப்பங்குலை வந்து நம்ம கொடுத்து பழகிடணுங்க. ஏன்னா வேப்பங்குலையில் வந்து நிறைய நோய் எதிர்ப்பு சக்தி இருக்கு இல்லையா, அதனால் வேப்பங்குலையும் அதுக்கு வந்து நல்லா கட்டி அதுக்கு வந்து பழகிடணும். அதே மாதிரி புதுசாக நீங்கள் அரிசி விற்க போகிறீங்க அப்படின்னா நீங்கள் குட்டியிலேருந்து பழகுனா கொஞ்சம் நல்லாயிருக்கும். குட்டியிலேருந்து பழகும்போது அதுகளுக்கு வந்து அடுத்து பெரிய ஆடாக ஆகும்போது அரிசி சாப்பிடும்போது ஒன்றுமே ஆகாது, செட் ஆயிரும். புதுசாக யாருமே வந்து அரிசி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா வச்சு அது வீணாக்காதீங்க. புதுசாக வைக்கிறவங்க கொஞ்சமாக வந்து, அதாவது நாங்கள் 1.5 உலக்கு சொன்னோம் இல்லையா, அதை விட ஒரு முக்கால் உலக்கு வைங்க. ஃபஸ்ட்டு முக்கால் உலக்கு வச்சுட்டு அது தின்னதுக்கப்புறம் தண்ணி குடிக்க விடாதீங்க. தண்ணி குடிக்க விடாமல் விட்டுட்டு ஒரு நாள் ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. அதாவது இப்போ அந்த ஆட்டுக்கு மட்டும் அரிசி வைக்கணும்னா அந்த ஆடை வந்து நம்ம அந்த ஒரு நாள் ஃபுல்லாக நல்லா கவனிச்சுக்கிட்டே இருக்கணும். அப்போனா தான் அது வந்து நல்லா வந்து இருக்கா, இல்லை வந்து அதுக்கு வந்து வயிறு உப்பசமாக இருக்கா அப்படிங்கிறத வந்து நம்மளுக்கு வந்து தெளிவாக வந்து கண்டுபிடிக்க முடியும். இதுதான் வந்து குட்டி வந்து சின்ன வயசுலேருந்தே நம்ம வந்து வளர்க்குறத பொறுத்து தான் நம்ம ஆடு வந்து பெரிய ஆடு எப்படி வளருதுங்கிறது வந்து தரமாக வளருதா அப்படிங்கிறது வந்து அமையும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா, இப்போ வந்து புதுசாக எனக்கு வந்து இது வரைக்கும் நான் ஆடே வளர்த்ததில்லை, 2 வீடியோ பார்த்தேன், நான் வந்து ஆடு வளர்க்க போகிறேன் அப்படி சொல்லிட்டு எல்லோரும் வந்து நிற்பீங்க இல்லையா, அவங்களுக்காக வந்து நான் சொல்கிறது. நிறைய வந்து ஃபஸ்ட் எடுத்தோன்னா ஆடு வாங்க, ஏற்கனவே எல்லா வீடியோலையும் சொல்லியிருக்கேன், இந்த வீடியோலையும் சொல்கிறேன். நிறைய ஆடு நீங்கள் வந்து வாங்காதீங்க. ஃபஸ்ட்டு ஒரு 10 ஆடு வாங்குங்க. 10 ஆடு வாங்கிட்டு ஒரு, அதாவது அதுவுமே பார்த்திங்கன்னா தாயாடாக வாங்காதீங்க, ஒரு குட்டி கெடா குட்டியாக கூட வாங்குங்க. வாங்கிட்டு அதை வந்து ஒரு 4 மாதம் 5 மாதம் வரைக்கும் வளங்க, வளர்த்து பாருங்கள். அதுக்கு வந்து நோய் மேலாண்மை, தீவன மேலாண்மை, இது எல்லாமே வந்து தெளிவாக வந்து அந்த குட்டிகள்லேருந்தே உங்களுக்கு வந்து நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக வளர்க்க வளர்க்க உங்களுக்கு எல்லாமே தெரிய வர ஆரம்பிக்கும். இதை வச்சே நீங்கள் வந்து அடுத்து வந்து நிறைய ஆடு வாங்கி வளர்க்குறதுக்கு ஒரு அனுபவமாக வந்து ஃபஸ்ட்டு வந்து இந்த குட்டி ஆடுகளை வாங்கி வளர்க்கும் போது இருக்கும். ஏன்னா வந்து குட்டி ஆடுகள் மட்டும் இல்லாமல் கெடா குட்டியாக 10 கெடா குட்டி வாங்கினீங்கன்னா ஒரு 2 பொட்டை குட்டியாக கூட நீங்கள் வாங்கிக்கலாம். ஏன்னா அதையும் வாங்கி நீங்கள் வளர்த்து பழகணும் இல்லையா. அதனால் வந்து மொத்தமே நான் ஆடு வளர்த்ததில்லை அப்படிங்கிறவங்க வந்து நான் சொல்கிற மெத்தடில் வளர்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து நீங்கள் நோய் மேலாண்மை, தீவன மேலாண்மை, அதுக்கப்புறம் வந்து பரண் மேலே வளர்க்கணுமா, இல்லை மேய்ச்சல் முறையில் வளர்க்கணுமா, இல்லை வந்து தாயாடாக வாங்கணுமா, இல்லை கடாயாக வாங்கணுமா அப்படிங்கிறத வந்து நீங்கள் ஓரளவுக்கு கொஞ்சம் உங்களுக்கு வந்து தெரிய வரும். அதனால் தெரியாதவங்க எப்பயுமே வந்து ஒரு 5 ஆடு இல்லைன்னா 10 ஆடு, அதாவது ஃபஸ்ட்டு கெடா குட்டிகளாக வாங்குங்க. ஒரு 5 மாதம் 6 மாதம் 5 மாதம் 6 மாதம் அந்த மாதிரி வாங்கி வளர்க்கும்போது அதில் ஒரு அனுபவம் வந்து அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஒரு பெரிய பண்ணையாக வைக்கிறது, அதுக்கப்புறம் அடுத்த ஸ்டேஜெலாம் நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். இதெல்லாம் வந்து பண்ணும்போது நம்ம வந்து எந்த நல்ல பராமரிப்பு வாங்கி பராமரிப்பு இருக்கும்போது நம்மளுக்கு வந்து நஷ்டங்கிற பேச்சுக்கே வந்து ஆட்டில் வந்து கிடையவே கிடையாது. எப்பயுமே வந்து லாபம்தான். 100% லாபம் தருது அப்படின்னு பார்த்தா வந்து அது ஆடு மட்டும்தாங்க. அதாவது இப்போ ஒரு பங்கு போட்டிங்கன்னா 2 பங்கு லாபத்துக்கு கூட நம்ம விற்கலாம். இப்போ வந்து நம்ம ஒரு கெடா குட்டி வந்து இளங்குட்டியிலேருந்து வளர்க்குறோன்னு சொல்லி வச்சுக்கோங்களேன். ஒரு ஒரு வருஷம் வளர்ந்தாலே போதுங்க. நம்மளுக்கு வந்து ஒரு வருஷம் வளர்க்கும் போது நம்ம உயரத்துக்கு வந்து நல்லாவே வந்து வளர்ந்துருக்கும். அதை நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. ஏன்னா எங்கள் கெடா குட்டியை கெடாயை பார்த்துருப்பீங்க, எவ்வளோ பெருசாக இருக்குதுன்னு பார்த்துருப்பீங்க. அது பார்த்திங்கன்னா இன்னும் பல்லு கூட போடலை, அவ்வளோ நல்லா வந்து வளர்ந்துருக்குன்னா அது வந்து இளங்குட்டியிலேருந்தே அதுக்கு வந்து கவனிப்பு முறை வந்து நல்லா இருந்ததுனால தான். எப்பயுமே வந்து நம்ம சின்ன வயசுலேருந்து குழந்தைங்கள எப்படி வளர்க்குறோமோ அதே அனுபவம் தானே பெரிய பிள்ளைங்களானதுக்கப்புறமா அவங்களுக்கு வரும். அதே மாதிரி தான் இளங்குட்டியாக இருக்கும்போதே அதை நல்லா வளர்த்து பழகுங்க. அப்போ தான் ஆடுகள் வந்து நல்லா தேறும், நல்லா இது பண்ணும். அதே மாதிரி ஆடு வாங்கும்போது நீங்கள் வந்து நிறைய இடத்துல ஸ்கேம் பண்ணுறாங்கன்னு கேள்விப்பட்டேன். ஆனால் அந்த மாதிரி இல்லாத இடமா பார்த்து சம்சாரிகள்கிட்ட நீங்கள் வாங்குறது ரொம்ப நல்லது. ஏன்னா அவங்கன்னா வந்து வளர்க்குறவங்க, அவங்களுக்கு எல்லாமே தெரியும். உங்களுக்கு எல்லாமே நீங்கள் கேட்குறது எல்லாத்தையுமே வந்து சொல்லி கொடுத்துருவாங்க. எல்லாமே வந்து ஒரு அனுபவமாக உங்களுக்கும் நீங்கள் கேட்டு நல்லா தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வாங்கி நல்லா வளர்க்கணுங்கிறது தான் எங்களோட ஆசையும். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தாலும் இல்லை எந்த மாதிரி வீடியோ போடணுன்னு உங்களுக்கு டவுட் இருந்தாலும் கண்டிப்பாக வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஆடு குட்டி ஏதாவது தேவைப்பட்டாலும் மழைக்காலம் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து கால் பண்ணி கேளுங்க. இப்போ வந்து மழை காலத்தில் வந்து புதுசாக வாங்கி வளர்க்குறவங்களுக்கு வந்து செட் ஆகாது. அதனால் மழைக்காலம் முடிஞ்சதுக்கப்புறம் ஆடு வேணும், ஏற்கனவே நீங்கள் கேட்டிருந்தாலும் சரி, இனிமேல் கேட்க போகிறவங்களா இருந்தாலும் சரி, எல்லாருமே வந்து மழைக்காலம் முடிஞ்சதுக்கப்புறம் கேட்குறது தான் நல்லது. ஏன்னா அப்போ தான் நாங்கள் வந்து எல்லாருக்குமே வந்து கொடுப்போம். இப்போ வந்து மழையில் வாங்கிட்டு போய் நீங்கள் வந்து உங்களுக்கு நஷ்டம் அடையிறதோ இல்லை நாங்கள் அதை பார்த்துக்கிட்டே இருக்க மாட்டோம். அதனால் வந்து மழைக்காலம் முடிஞ்சதுக்கப்புறம் ஆடு வேணும்னா ஏற்கனவே நீங்கள் ஆடு கேட்டிருந்தாலும் எங்களுக்கு ஒரு தடவை ஞாபகப்படுத்துங்க. அப்போ தான் வந்து ஓ இவங்களுக்கு சொல்லியிருக்கோம் அப்படிங்கிறது கொஞ்சம் ஞாபகம் வரும். அதனால் மறக்காமல் கால் பண்ணி பேசுங்க. இல்லைன்னா வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்பிடுங்க. நாளைக்கு என்ன வீடியோ போடணும்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு பார்க்கலாம்.